நிரந்தராதினர் மற்றும் சபைக்கரசர் முத்திப்பேருரை ஆற்றுவார்கள்.
அணித்தகைய ஜோதி கமலா உணருளாலே, அணித்தகைய ஜோதி கமலா உணருளாலே, கணித்தலரிதாய பிறவி கடல் கடந்தேன். அணித்தகைய ஜோதி கமலா உணருளாலே, கணித்தலரிதாய பிறவி கடல் கடந்தேன். பிணித்த பெருமாயை மயல் கெட்டது பிரானே, பிணித்த பெருமாயை மயல் கெட்டது பிரானே, பணித்த பணி அல்லது இனி செய்யப்படுவதுண்டோ. ஆறுயிர் பிரிவுகளே, அனந்தாதி தேவர்களே, நண்பன் மக்களை, வருகை தந்திருக்கும் கேட்டத்திற்கு சிறப்பாக வந்திருக்கும் அனைவருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அந்தாதி தேவர்களுக்கும் மனந்திமார்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம், நமஸ்காரம். இந்த நமது பெருமானுடைய கொடியேற்று சிறப்பிலே கலந்து நாம் எல்லாம் பெரும்பயனுடைய பாக்கியத்தை பெற்றிருக்கின்ற இந்த பாக்கியத்தை இந்த நேரத்திலே ஓரிரு வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இன்றைக்கி நாம் எடுத்துக்கிறது பெரியோருடைய பெருமையும் அவர்களை இகழ்வதால் ஏற்படக்கூடிய ஒரு சப்ஜெக்டை இன்றைக்கி காட்சியில் பார்க்குறோம். சிவானந்த போதம் என்ற ஒரு நூல். இது வந்து ஆன்ம போதனையை ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யன், அவனுக்கு சிஷ்யனாலே கேள்விதானே, அவனுக்கு பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படுவதாகவும் அதை ஞானாசிரியராகிய சிவானந்த போதர் அதுக்கு விளக்கம் அளிக்கிறதாக அந்த நூல் விவரமாக போகுது. அவனுக்கு பலவிதமான சந்தேகங்கள் வரும். சந்தேகம் தானே. ஆண்டவரை கேட்டால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தானே. அப்போ தெய்வம் சொன்னாங்க, உனக்கு சந்தேகம் இல்லாதது ஒன்று சொல்கிறான். நாங்கள் தேகாதி எந்தோ சந்தேகம் தானே. அப்போ இருந்தாலும் குருவனுடைய ஒரு இது சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய, அதனால் பலவிதமான கேள்விகளை அவன் கேட்குறதாக அந்த இது போகுது, நீளமாக போகுது. ம் அப்போ அதை த குரு தீர்க்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ தெய்வ சன்னிதானத்தில் இருக்கும்போது தெய்வம் அவர்களே இதற்கு விளக்கம்னு சொல்லி தெய்வம் அவர்கள் இந்த சிவானந்த போதத்தை பாடி நமது அனந்தாதிபதிகளும் ரசித்த காட்சி இன்னும் என் மனக்கண் பண்ணி அப்படியே இருக்கிறது. இன்று நாம் அதை எடுத்துக்கொள்கிறோம். உலகத்தார்கள் வந்து பெரியோர்கள்னால் இப்படி தான் இருக்கணும், இவங்க மனசில் ஒரு பிளான் போட்டுக்கிறாங்க. ஏதோ ஒரு பிளானு, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இல்லை காஷாவோட போட்டுக்கணும், இல்லை வந்து அப்படி சம்சாரியாக இருக்கணும், இல்லை வந்து அவர் வந்து பொண்டாட்டி பிள்ளாமல் கட்டாமல் இருக்கணும், இப்படியா இவங்களா ஒரு டெஃபினேஷன் வச்சுக்கிறாங்க. சாஸ்திரம் அப்படி சொல்லுதா? அவங்க எப்படி வேணாலும் இருக்குங்கிறது அவங்களுடைய இஷ்டம். இவர் வந்து நாயகம் கல்யாணம் பண்ணிட்டாங்க, பரமஹம்சர் பண்ணிக்கல, அது ஒவ்வொரு வந்து அரசனாக இருந்தார். அப்படி வந்து அது அவங்களுடைய தனிப்பிரியம். ஜனகர் வந்து அரசாட்சியை கட்டி ஆண்டார், நாயகம் வந்து அது அது அவங்களுடைய இஷ்டம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால அந்த அந்த சப்ஜெக்டை இப்படி வருது. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது உலகத்தார் வந்து பார்க்குறான், அவனுக்கு ஒரு இப்படி இருக்கணும், ஞானத்தில் இருக்கணுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து துவேஷிக்க முற்படுறான். அப்போ அந்த காட்சிக்கு அந்த கேள்விகளுக்கு மட்டும் இன்றைய இதில் பார்க்குறோம். பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்,
பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்.
உலகத்தோருடைய கண்களை அவங்கள பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ஞானிங்கிறாரு, இவங்க இப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்களே, என்ன மாதிரி ஞானி வந்து அரசர் மாதிரி இருக்காரு, ஜனகர் அப்படி இருந்தார், இவர் என்ன சன்னியாசி மாதிரி இருக்காரு, இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்காம அப்படி தெரிகிறாரு, இவர் என்ன ஏகப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இப்படி இவன் ஒரு டெஃபனேஷன். அது இவன் பேசுறதுக்கு இவனுக்கு அருகதே இல்லை, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால அப்படி அவர்களுக்கு போய் இவ இகை சட்டத்தை சொல்லும் போது அது என்ன என்ன விளைவுகளை உண்டாக்குதுன்னு சொல்ல வர்றாங்க. சிவானந்த போத ஞானாசிரியர் ஞான சட்டத்தை இங்கே சொல்கிறாங்க. பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்,
பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்.
பெயர் என்ன இகழ்வதென்ன பிரித்து கெளி.
பெயரென்ன இகழ்வதென்ன பிரித்து கேளு.
பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்,
பெரியோரை பித்தரென உலகத்தோர்கள்.
அது பெயர் என்ன இகழ்வதென்ன பிரித்து கெளி.
பெயரென்ன இகழ்வதென்ன பிரித்து கேளு.
நீ யார் அவர்களுக்கு விதி விதிக்கிறதுக்கு? அவர்கள் சர்வ உலகத்தையும் கடந்தவர்கள், இவர்களை ரட்சிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்னப்பா இங்க திரிவார்கள் அவர்கள் இச்சைப்படி, அதை இந்த ஜெகத்தோர் பார்த்து.
திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தை போர் பார்த்து.
திரிவார்கள் அவர்கள் இச்சைப்படி, ஆனா இந்த யுகத்தோர் பார்த்து.
திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தோர் பார்த்து.
அப்படி போகிற அந்த ஞான மூர்த்திகளை, அந்த ஞானிகளை, யோகிகளை இவங்க உயர்த்தோர் பார்த்து சுச்சோ அவங்க பெரியோர்கள் அப்படின்னு புகழ்ந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு மரியாதை பண்ணிட்டு போகிறவனும் உண்டு. சில பேர் இகழ்வுறாங்க. அப்போ அவர்களுக்கான பலன்கள் அங்கே நிர்ணயிக்கப்படுகிறது. அவர்கள் என்ன பலன் அடைவார்கள், இவர்கள் என்ன பலன் அடைவார்கள்? பெரியோர்களை புகழ்ந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், பெரியோர்களை இகழ்ந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன நடக்குது? நாங்கள் திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தோர் பார்த்து.
திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தோர் பார்த்து.
அதனால் என்ன நடக்குதுன்னா, புகழ்ந்தவர்களுக்கு நல்வினையும் அவங்களுக்கு ச சகல சௌபாக்கியங்களும் அவர்களுக்கு நல் ந நற்பலன்களும், இகழ்ந்தவர்களுக்கு தீய பலன்களும் நடக்கும். சரியாச்சன் திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தோர் பார்த்து.
திரிவார்கள் இச்சைப்படி ஜெகத்தோர் பார்த்து.
அதனால என்ன விளையும்? தீவினையும் நல்வினையும் திரட்டி கொள்வார்.
தீவினையும் நல்வினையும் திரட்டி கொள்வார்.
புகழ்ந்தவர்கள் நல்வினையை திரட்டிக் கொள்வார்கள், இகழ்ந்தவர்கள் தீவினையை திரட்டிக் கொள்வார்கள். தீவினையும் நல்வினையும் அவர்கள் திரட்டி கொள்வார்.
தீவினையும் நல்வினையும் திரட்டி கொள்வார்.
சரி, அப்படி இருக்கும்போது அப்போ அந்த பிரம்மம் அவங்க அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பெருமானவர்கள் இது ரெண்டாம் கண்டத்துலேயும் ஒரு பெரியோருடைய பெருமையை சொல்ல வராங்க. அதை சொல்லிட்டு வரலாம், அதுக்கு திரும்புகிறேன். ஜீவாமில் ஜீவான்மாவிற்கலந்து காவியேறி
ஜீவான்மாவிற் கலந்து காவியேறி
சேர்ந்து பரம் அடைந்தவன்றான் இந்த உலகம் தன்னில்.
சேர்ந்து பரமடைந்தவன்றான் உலகம் தன்னில்.
அப்படி அந்த எல்லாத்தையும் சர்வத்தையும் கொண்டவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் கோபானாய் மூடி செங்கோலோச்சினாலும்
கோமானாய் முடி செங்கோல் ஓச்சினாலும்
அரசனாகவும் இருப்பாங்க, ஜனகர் இருந்த மாதிரி. இல்லை, இவர் என்ன பண்ணாரு, கிருஷ்ண பரமாத்மா இறங்கிடா கொலகாலத்தில் கொலைகாலமாம் போர் முகத்தில் அவர்கள் இறங்கிட்டாலோ
கொலை களமாம் போர் முகத்தில் இறங்கினாலும்
அவர்களுக்கு அந்த பாவம் சபிக்காது. சர்வத்தை கடவுள் அவர்கள் உத்தரவுக்கு சென்றாலே உனக்கு பாவம் வராது. அச்சோ, இது என்ன பாவத்தை செய்கிறாங்களே. அவர்கள் எதை செய்தாலும் பாவம் அவர்களுக்கு இல்லை. கொலை காலமாம் போர் முகத்தில் இறங்கிட்டாலும்
கொலை களமாம் போர் முகத்தில் இறங்கினாலும்
கிருஷ்ண அப்படின்னு சொல்ற தீட்டுறான்னாரு. அப்ப எனக்கு கர்ம வினை வந்துடும், டே தீட்டுறா. அப்ப அந்த கர்ம வினைக்கு அவங்க அத்தாரிட்டி ஆயிடுறாங்க. அதனால அவர்கள் கொலை அதை பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த சர்வேஸ்வரனுடைய பவர் அங்கே வந்துடுது. அப்புறம் ஏவாரியாயிருப்பின் ஏற்றுண்டாலும்
ஏவாரியாயிருப்பின் ஏற்றுண்டாலும்.
என்ன இவர் சாமியார் இருக்கிறாரு, இங்கே வந்து நம்மகிட்ட கையை சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாரோடையும் சேர்ந்து சும்மா ஒரு இவர் மாதிரி அப்படி கூட இருப்பாங்க. ஏவாரியாயிருப்பின் ஏற்றுண்டாலும்
ஏவாரியாயிருப்பின் ஏற்றுண்டாலும்.
இது என்னடா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இல்ல முளையாருடன் கூடி அவர்கள் வாழ்ந்திட்டாலோ.
இளமுலையாருடன் கூடி வாழ்ந்திட்டாலும்.
ஆனா நம்ம மாதிரி இல்லை. இந்த பலாப்பழத்தை நறுக்கிறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெயை பூசிக்கிட்டு அப்புறம் பலாப்பழத்தை நறுக்குவாங்க. நம்ம போய் நறுக்கணும்னு வச்சுங்க, அவ்வளோ பிசுறு நம்ம மேலே வந்துடும். அது மாதிரி அவர்கள் இந்த உலகத்தில் இந்த உலக வாழ்க்கையில் அவங்க ஈடுபட்டாலும் அவர்களை அது தீண்டாது, கர்மவினைக்கு தீண்டாது. அதாவது பலாப்பழத்தில் எண்ணெயை பூசிக்கிட்டு வெட்டுறாங்க, நம்ம போய் கை விட்டோம்னா கொச கொசன்னு கைப்புற ஒட்டிக்கும் போச்சு, நீங்கள் வர முடியாது. அதுக்கு தான் சொல்ல வராங்க மேவானாம். அதுக்கு தெய்வம் ஒரு அழகான முகமாக இருக்கிறாங்க. மேவானாம் புளி பழத்தின் ஓடு போலே.
மேவானாம் புடி பழத்தின் ஓடு போலே.
புளியம்பழம் பாருங்க, படுத்த உடனே இப்படி இப்படி ஆட்டினா கடை கடைன்னு ஆடும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் புளியம்பழம் இது தனியாக வந்துடுச்சு. இந்த இந்த தூலம் பேரை ஆத்மா தேவர், அது அங்கே ஆத்மாவோட ஐக்கியமாகி அந்த பிரம்மமாக ஆகிவிட்டவர்கள். அவர்கள் தூரத்திலே இருந்தாலும் மேவானாம் புலி பழத்தினோடு போலே
மேவானாம் புடி பழத்தின் ஓடு போலே.
விளங்கும் அவன் துறவி என்ன விளம்புவோமே,
விளங்கும் அவன் துறவி என விளம்புவோமே.
விளங்கும் அவன் துறவி என்ன விளம்புவோமே.
விளங்கும் அவன் துறவி என விளம்புவோமே.
இது நமது தெய்வம் அவர்கள் கொடுக்கிற அவருடைய அந்த ஜீவான்மாவில் கலந்த அவருடைய நிலையை தெய்வம் அவர்கள் இங்கே ரெண்டாம் காட்டத்தில் இந்த செய்திகளில் விளக்குறாங்க. இப்போ நம்ம திருப்பி வந்து சிவானந்த போகத்துக்கு வர்றோம். அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி யுகத்தவர்கள் வந்து அவங்க இச்சைப்படி சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கிறதே இல்லை. அவங்க அந்த ஞானிகளுடைய நிலை என்னங்கிறத சிவானந்த போது இங்கே விவரிக்கிறது. சரியா சென்றிருவினையும் ஒழித்து போட்டு,
சரியா சென்றிருவினையும் ஒழித்து போட்டு.
அவங்க அதை பற்றி புகழ்ன்றதை பற்றியோ ஆஹா நம்மளை புகழ்றாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுறதும் இல்லை. நம்மளை இகழ்ந்தாங்களே, அச்சோ நம்மளை இகழ்ந்தாங்களேன்னு அதுக்கு அவங்க வருத்தப்பட போகிறதே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க இந்த பிரம்மநிலையில் இருக்காங்க. சரியா சென்றிருவினையும் ஒழித்து போட்டு சச்சிதானந்தம் என்ற அந்த பதத்தில் தான் சேர்ந்து
சரியா சென்றிருவினையும் ஒழித்து போட்டு சச்சிதானந்தம் என்ற பதத்தில் சார்ந்து.
அவங்க அந்த சச்சிதானந்த பதத்தில் இருந்துக்கிட்டு இவன் போறான் இவன் இகழ்ந்தா என்ன பகழ்ந்தா என்ன, அவங்க அதை பற்றி எதையுமே எடுத்துக்கல. அந்த துரியாதீத பொருளை பெற்றும் அந்த
துரியாதீத பொருளை பெற்றும் அந்த.
அந்த சுயஞ்சோதியாகியே சுகமுற்றாரே.
சுயஞ்சோதியாகியே சுகமுற்றாரே.
அவர்கள் அந்த சுயஞ்சோதியில போய் நின்றுட்டு சுயஞ்சோதி ஆகியே அவர்கள் சுகமுற்றாரே.
சுயஞ்சோதியாகியே சுகமுற்றாரே.
அவர்களுடைய அவருடைய நிலையை பற்றி சொல்லியாச்சு. அப்போ சீடனுக்கு இன்னொரு கேள்வி வருது உடனே. அவன் இப்போ அது ஒரு கேள்வி கேட்க, ஆ அது சரி, அப்போ இல்லை அவருக்கு ஒரு கேள்வி கேட்கலாம் அந்த இடத்துல. சரி அப்படியா, சீடன் கேட்குதல். அவ்வாறு சுயஞ்சோதியாகிய பெரியோர்கள் இருவரையும் அவர்களுக்கே ஒப்புவித்து விட்டு, அவர் இதுக்கு வர்றதில்ல, நல்ல செஞ்சாக்க புகழ்றவன் சொர்க்கத்துக்கு போக போகிறான், இகழ்றவன் நரகத்துக்கு போக போகிறான், அதை பற்றி அவன் கவலைப்படல, அவங்க அப்படி போயிட்டாங்க. சரி, அப்போ சிஷ்யன் ஒரு கேள்வி கேட்கலாம் ஞானாசிரியர். அவ்வாறு சுயஞ்சோதியாகிய பெரியோர்கள் இருவரையும் யுகத்தோருக்கு ஒப்புவித்து விட்டு தாங்கள் சுகம் பெற்றார்கள் என்று சொல்லுகிறீர்களே, அவர்களை இகழ்ந்த உலகத்தார் என்ன லாபம் பெற்றார்கள் என்று சீடன் கேட்க, அவ்வாறு சுயஞ்சோதியாய பெரியோர்கள் இருவரையும் உலகத்தாருக்கே ஒப்புவித்து விட்டு தாங்கள் சுகம் பெற்றார்களே, அவர்களை இகழ்ந்த உலகத்தார்கள் என்ன லாபம் பெற்றார்கள் என்று கேட்க, ஞானாசிரியர் திருப்பி வடக்கலாம். அப்போ ஞானாசிரியர் அந்த இடத்துல ஒரு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் பதில் கூறுறாங்க. என்ன சொல்கிறாங்க பார்ப்போமா? அவங்களுடைய நிலைமை என்ன ஆக போகுது, பெரியோரை இழந்தவருடைய நிலைமை. பெரியோரை இகழ்ந்தவர்கள் பெற்ற லாபம்,
பெரியோரை இகழ்ந்தவர்கள் பெற்ற லாபம்.
அந்த பெரியோரை இகழ்ந்தவர்கள் பெற்ற லாபம்
பெரியோரை இகழ்ந்தவர்கள் பெற்ற லாபம்.
பேசக்கேள் நெஞ்சகமே பெருமையாக.
பேசக்கேள் நெஞ்சகமே பெருமையாக.
அவர்கள் பரியேறி போனவன்தான் தீயில் வீழ்ந்தார்.
பரியேறி போனவன்றான் தீயில் வீழ்ந்தான்.
அவன் பாதை பாதித்து அவன் அடி வயிற்றில் நெருப்பை கட்டி.
பதை பதைத்து அடி வயிற்றில் நெருப்பை கட்டி.
அவனுக்கு என்ன நேரும் என்ன நேரும் அப்படின்னு சிவானந்த போத ஆசிரியர் சொல்றார்.
அடிவயிற்றில் நெருப்பை கட்டி
அடி வயிற்றில் நெருப்பை கட்டி
நரிவாயில் பொருள் பறிக்கும் இன்பம் போலே
நரிவாயில் பொருள் பறிக்கும் இன்பம் போலே
நகைத்திழந்தே விரிவாயில் நரகம் புக்கு
நகைத்திழந்த பெரிவாயில் நரகம் புக்கு
விரிவான எழுநரகில் விழுந்து இழைத்து
விரிவான எழுநரகில் விழுந்து நிறுத்து
அவங்களுக்கு என்ன நேரும்? மெலிந்திடுவான் என்று மறை விளம்பும் தானே.
மெலிந்திடுவான் என்று மறை விளம்பும் தானே.
இது ஞான சட்டம். தொடர்ந்து சில பொன்மொழிகளை பார்ப்போம். கபீர்தாசின் பொன்மொழிகள். கபீர்தாசின் பொன்மொழிகள். நிந்தனை செய்வருடன் சேராதே. பாவிகள் ஆயிரம் பேருடன் சேரலாம், நிந்தனை செய்வோன் தலையில் கோடிக்கணக்கான பாவங்கள் இருக்கின்றன. விலகிவிடு. ஆண்டவரிடத்தில் உண்மையாயிரு. ஆண்டவரிடத்தில் நீ உண்மையாயிரு. ஆண்டவர் உண்மையை விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் நீ உண்மையாயிரு. ஆண்டவர் உண்மையை விரும்புகிறார். கபீர்தாசின் பொன்மொழிகள். ஆசை போயிற்று, கவலை தொலைந்தது. எங்க பிரச்சனை வரும்? ஆசை போயிற்று, கவலை தொலைந்தது. இனி வேண்டுவது ஒன்றும் இல்லை. யாருக்கு ஒன்றும் தேவையில்லையோ அவனே அரசருக்கு அரசன். யாருக்கு ஒன்றும் தேவையில்லையோ அவன் அரசருக்கு அரசன். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வாக்கியங்கள். மத்தேயு நாலு அதிகாரம் பதினேழாவது வசனம். இயேசு பிரான் முத முதல்ல வந்து சொல்கிறாங்க, இக உலக வாழ்க்கையில் இனி போயிட்டு இருக்கீங்களா திருப்பருக்கு முதல் சொல்கிற வாக்கியம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இகத்தையே போய் நோண்டிக்கிற தூள வாழ்க்கையை துச்சமாக எண்ணி ஜீவ வாழ்க்கையை திடம்பட செய்ய விரும்பாக தெய்வம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் இரக்கப் பெறுவார்கள். அவர்களுக்கு இரக்கம் பெறுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவன் பாக்கியவான். அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவன் பாக்கியவான். அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்திலுள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாக மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்திலுள்ளதான் நிறைவேறுமளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாக மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உள்ளதே உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிகைச்சி மிகை மிகைச்சினது தீமையை உண்டாக்கிவிடும். அதிகாரம் ஆறு வசனம் ஒன்று. மனிதர்கள் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். செய்தால் மனிதர்கள் வே மனிதர்கள் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதீர்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இருக்காது. நீயோ தர்மத்தை செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உனது வலது கையை செய்வதை இடது கை அறியாதிருக்கட்டும். பத்தொன்பது அதிகாரம் வசனம் ஏழு. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடர்களும் கன்னமிட்டு திருடுவார்கள். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடர்களும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவானது கெடுக்கிறது இல்லை. அங்கே திருடர்கள் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணி விடுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியத்தை செய்ய உங்களால் கூடாது. எல்லாம் சேர்த்து வைக்கிறத பற்றி ஒரு அழகான ஒரு அவமானம் சொல்கிறாங்க இயேசு. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விளை விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளையும் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷ சித்த விசேஷித்தவர்கள் அல்லவா? அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? இறை உலகத்தை தான் அதிகமாக செய்ய வேணாம்னு சொல்ல வர்றாங்க. இதையும் இப்போ நம்ம நிலைமை அடுத்து சர்வசங்கார ஒழிப்பு காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் தெய்வ அச்சத்துடன் அவர்களை பணிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்போ எது இந்த துன்யாவுக்கான முடிவு காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்ம இதில் எல்லாம் பார்த்தா தெரியுது, இன்றைக்கி இருக்க பேப்பர் செய்திகள் இருக்கட்டும், அது தெய்வ நேடிய பொறு கர்த்தர் நேடிய பொறுமையுள்ளாக இருக்கிறார். நாம் எல்லோரும் தெய்வ அச்சத்துடன் அவர்களை பணிந்து பூஜித்து கொண்டிருக்க வேண்டும். வருடம் வயதனைத்தும் மண் பூமிக்காயிற்று, வருடம் ஒன்றினி இல்லையே.
வருடம் வாயதனைத்தும் மண் பூவி காயிற்று வருடம் ஒன்றினி இல்லையே.
ஏ வருடம் வயதனைத்தும் மண் பூமிக்காயிற்று, இனி வருடம் ஒன்றினி இல்லையே.
வருடம் வாயதனைத்தும் மண் பூவி காயிற்று வருடம் ஒன்றினி இல்லையே.
வருஞ்சந்திர பரிதிக்கும் வருடங்கள் இது கடை, வருடம் ஒன்றிலை சாபர் நீ.
வரும் சந்திர பருதிக்கும் வருடங்கள் இது கடை வருடம் ஒன்றிலே சாவர் நீ.
வருஞ்சந்திர பருதிக்கும் வருடங்கள் இது கடை, வருடம் ஒன்றிலை சாபர் நீ.
வரும் சந்திர பருதிக்கும் வருடங்கள் இது கடை வருடம் ஒன்றிலே சாவர் நீ.
வளைந்தட காலம் சிங்கா, அதுந்தும் இதுடன் தடியும் சிங்கா.
வளைந்தெடு காலம் சிங்கா துந்தூமி தொடர்ந்தெடு தடியும் சிங்கா.
வளைந்தட காலம் சிங்கா, அதுந்தும் இதுடன் தடியும் சிங்கா.
வளைந்தெடு காலம் சிங்கா துந்தூமி தொடர்ந்தெடு தடியும் சிங்கா.
நமஸ்காரம்.